கொன்றால் பாவமா? ஒரு Kuttikathai. யுகனுக்கு சந்தேகம் எழுந்தது. ஒரு உயிர் மற்றொரு உயிரை துடிதுடிக்க கொல்கிறதே, அது பாவம் இல்லையா? தன் தாத்தாவிடம் கேட்டால் விடை கிடைக்கும் என விளக்கம் கேட்டான். அவனுக்கு ஒரு கதை சொல்ல தயாரானார் தாத்தா. தன் வழியில் சென்று கொண்டிருந்த பூச்சியை குறிவைத்தது ஒரு பல்லி. மெல்ல அதை இரையாக்கிய மகிழ்ச்சியில் சுவற்றில் ஊர்ந்தது. ஆனால் பிடி நழுவி கீழே சற்று சறுக்கியது. இரை தேடிய கோழிக்குஞ்சு ஒன்றின் கண்ணில் பல்லி படவே அதை கொத்தி தின்றது. வயிறு நிறைந்த மகிழ்ச்சியில் குஞ்சு திரிந்தபோது வானில் வட்டமடித்த பருந்து ஒன்று கீழே வந்து அந்த கோழிக்குஞ்சை தூக்கிச் சென்றது. அதை ஏப்பம் விட்ட பருந்து மரக்கிளையில் அமர்ந்து ஓய்வெடுத்தது. அதை வேட்டையாடத் துணிந்தான் வேடன் ஒருவன். வில்லை எடுத்து அம்பை தொடுத்தான். அடிபட்ட பருந்து துடிதுடித்தபடி புதருக்குள் விழுந்தது. பருந்தை எடுக்க புதருக்குள் கையை விட்டபோது புதரில் இருந்த பாம்பு தீண்டியதால் அவன் உயிரிழந்தான். இப்படி ஒரு உயிரை கொன்று மற்றொரு உயிரை வாழும்படியே கடவுள் படைத்திருக்கிறார். தற்காப்புக்காகவோ அல்லது தன் உயிர் வாழவோ மற்ற உயிர்களை கொல்வதை தவிர்க்க முடியாது. இந்த அடிப்படையில்தான் இயற்கை செயல்படுகிறது. ஆனால் மனிதன் மட்டும் அதர்ம வழியில் பிற உயிர்களை கொலை செய்கிறான். அதற்குரிய தண்டனையிலிருந்து அவன் தப்ப முடியாது. அதனால் மனிதர்களைத் தவிர மற்ற உயிரினங்கள் தாம் பிழைப்பதற்காக கொல்வது பாவத்தில் சேராது என்றார் தாத்தா.